நாராயண நாராயண ஜெய் ஜெய் கோவிந்த ஹரே நாராயண நாராயண ஜெய் ஜெய் கோபாலஹரே அனைவருக்கும் அன்பார்ந்த இனிய வணக்கம் எல்லோருக்கும் எப்பொழுதும் நல்ல நாளாக அமைய வேண்டும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் பதிவு என்னவென்றால் திருப்பார்வை பாசரம் பத்தொம்போது பொருள் பாடல் விளக்கத்தை பார்க்கலாம் கொத்து விளக்கெரிய கோட்டுக்கால் கட்டில் மேல் மெத்தென்ற பஞ்ச சயனத்தின் மேலேறி கொத்தளர் பூங்குழல் நப்பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர்மார்பா வாய்த்திரவாய் மைத்தடங் கண்ணினாய் நீயுன் மணாளனை எத்தனை போதும் துயிலல ஒட்டாய்க்கான் எத்தனையேலும் பிரிவாற்ற கில்லாளாய் தத்துவமன்று தகவேலோர் எம்பாவாய் பொருள் குத்து விளக்கரிய யானை தந்தத்தால் ஆன கட்டில் மேல் விரிக்கப்பட்ட மிருதுவான பஞ்சுமெத்தையில் விரிந்த கொத்தாக பூசூடிய நட்பிண்ணையின் மார்பில் தலை வைத்து கண்மூடியிருக்கும் மலர்மாலை தரித்த கண்ணனே நீ எங்களுடன் பேசுவாயாக மைப்பூசிய கண்களை உடைய நப்பின்னையே நீ உன் கணவனாகிய கண்ணனை எவ்வளவு நேரமானாலும் தூக்கத்திலிருந்து எழுப்புவது இல்லை காரணம் கண நேரம் கூட அவனை பிரிந்திருக்கும் சக்தியை இழந்துவிட்டாய் இப்படி செய்வது உன் சுபாவத்துக்கு தகுதியாகுமா விளக்கம் சயனம் என்பது அன்னத்தின் தூரிகை இலவம் வஞ்சு பூக்கள் கோரைப்புள் மயில் தூரிகை ஆகிய ஐவகை பொருட்களால் செய்யப்பட்ட மெத்தையில் தன் மனைவியின் மார்பின் மீது தலை வைத்து தூங்குகிறானாம் கண்ணன் எழுவானா அவள் தான் எழவிடுவாளா ஆனாலும் கண்ணன் ஓரக்கண்ணால் தன் பக்தர்களை பார்க்கிறானாம் நீ எங்களிடம் பேசு என்று பாவை பெண்கள் கோரிக்கை எழுப்ப அவன் ஓரக்கண்களால் பார்த்து நீங்களே அவளிடம் சொல்லுங்கள் என்று தன் மனைவியிடம் கோரிக்கைகளை காட்டுகிறானாம் தாயே நீயே எங்கள் கோரிக்கையை கவனிக்கவில்லையானால் அந்த மாயவனிடம் யாரெடுத்து சொல்வார்கள் அவன் உன் மார்பில் தலை வைத்து கிடக்கும் பாக்கியத்தை பெற்றவள் நீ எங்களுக்கு அவன் வாயால் நன்றாயிருங்கள் என்று ஒரே ஒரு வார்த்தை கிடைத்தால் மட்டும் போதும் என்கிறார்கள் இத்துடன் கொள்கிறேன் நாளைக்கு இருபதாம் திருப்பார்வை பாடலை பார்க்கலாம் நன்றி வணக்கம்